நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூலை 22 முதல் ஜூலை 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் கடகத்தில் தன்னுடைய வீட்டுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. குரு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். சூப்பர். 10ல் குருவே இருக்கார். ஸோ அதாவது சில மைனஸும் என்ன இருக்குது, சில ப்ளஸ்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு 7 இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார். அப்போது யோக பாக்கியங்களை தரப்போகிறார். அவர் நேர்கதியில் இருக்கும்பொழுது தீய பலன்களை தரக்கூடிய நிலை. ஆனால் அவரே இப்போ வக்ரம் பெற்றிருப்பதால் தீய பலன்களுக்கு மாறாக நல்ல பலன்களையே தரக்கூடிய ஒரு தருணம் இப்பொழுது சனி பகவானுக்கு இருக்கிறது. ராகு 8ல் இருக்கார், அது மைனஸு தான். குரு 10ல் இருக்கிறது. 4க்கும் 9க்குரிய செவ்வாய் குருவோடு 10ல் இருப்பதும் மாபெரும் சிறப்பு. குரு பார்வை கோடி நன்மை. 10க்குடைய சுக்கிரன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். சூப்பர். அப்போது இந்த வாரம் கிரகங்கள் நல்ல பலனை வாரி வழங்கப் போகிறது. இவர் ஒன்று தாங்க 12ல் இருக்கார் ராசிநாதன். மற்ற கிரகங்கள் 90% உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். கொஞ்சம் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருந்துங்க. அதுவே நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, பிறந்த இடத்துல இருந்து சொன்னால் ரொம்ப சிறப்பு, ஒன்றும் பண்ணாது அதே சூரியன். ஆனால் ராசியை சனி பார்க்கறது என்பது சரியில்லாத சூழல்.
தெளிவான சிந்தனை இருக்காது, தெளிவற்ற மனநிலை, ஆரோக்கியத்தில் சில பின்னடைவு இருக்கலாம். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாட்டினை எடுக்க முடியாது. ஒரு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். மற்றபடி குரு 10ல் அமர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்குறார். சூப்பரோ சூப்பர். 2ஆம் இடம் என்பது பொருளாதாரம், குடும்பம், இதெல்லாம் இது அற்புதமாக இருக்கிறதால நல்ல பொருளாதார மேன்மை இருக்க போது சூப்பராக இருக்க போகிறீங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பண மழை பொழியும் என்று சொன்னால் நம்புவீர்களா? பல வழிகளிலிருந்து பணம் வரப்போகிறது. பல வழிகளிலிருந்து பணம் வரப்போகிறது. ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு வாரம். வாக்கு சாதுரியம் உடைய அந்த சிம்ம ராசி அன்பர்கள் ஜெயிக்க போகிறீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். மற்றபடி ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீட்டிற்கு அதாவது இந்த சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை, அதாங்க வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருப்பதால் இந்த வாரம் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு வாரம். 3ஆம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி ராசியில் இருக்கார். அவரே 10 குடையவன் தான் சுக்கிரன். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், அதாவது தொழில் உங்களை தேடி வருது. வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க. இப்போ கலைத்துறையில் இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு எழுத்தாளராக இருக்கிறீங்க, இல்லை ஒரு டைரக்டராக, அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கீங்க, வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. அதான் சிறப்பான ஒரு அம்சம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. இது எல்லாத்தை விட ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம். 4ஆம் வீட்டை குரு பார்க்கிறார், 4க்குரிய செவ்வாய் பார்க்கிறார். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், வாங்கி வச்சிருக்கிற இடத்துக்கு வீடு கட்டணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம்.
நடக்குங்க. ஆரம்பிப்பீங்க, வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, இல்லை போய் ஃப்ளாட் வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. அற்புதமான தருணம் இந்த வாரம். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையப்போகிறது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, auto, call taxi, car rickshaw, இப்படி மெட்ரலர் வேனு, லாரி, இப்படி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். ரொம்ப பிஸியாக இருக்க போகிறீங்க, பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியமும் சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சனி பகவான் 7லிருந்து வக்ரகதியில் இருக்கிறதால அவரே உபஜயஸ்தானத்தில் இருப்பதாக ஐதீகம். வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள். வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகிறது. என்ன ராகு 8ல் இருக்கிறது ஒரு மைனஸுங்க. வெளி வட்டார பழக்க வழக்கம், அறிமுகம் இல்லாத இடம், வேற்று மொழி பேசும் நண்பர்கள், இவங்க பரிச்சயம் இல்லாத நண்பர்கள், இவங்க கிட்டலாம் அது பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கலாம், இல்லை வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் எங்கேயாவது இருக்கட்டும், பழக்கம் இல்லாத ஆளுங்கிட்ட திடீர்னு பார்த்தா ஏதாவது பிரச்சனை வரும். எச்சரிக்கையாக இருங்க, விழிப்புணர்ச்சி தேவை. ஏன்னா ராகு வந்து அசிங்கப்படுத்துவார், அவமானப்படுத்துவார். ஆனால் மற்றவங்களுக்கு ஜாமீன் போடுறேன், அப்புறம் மற்றவங்களுக்காக வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போய் நின்றுடாதீங்க, அசிங்கப்பட்டு வராதிங்க, எச்சரிக்கையோடு இருங்க. 9ஆம் வீட்டை சனி பார்க்கறது பாக்கிய குறைவு ஏற்படுது. அப்போ இது மாதிரி சில தர்ம சங்கடங்கள் வரும் பொழுது நீங்கள் அதிலேருந்து விலகி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை சனி தான் பார்க்குறார். அப்போது எது நடக்குமோ அது மைனஸாக நடக்கிறது ரொம்ப நல்லாவே நடக்கும். பிரச்சனை வருது, போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம், கோர்ட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக போகணும்னு ஒரு நிலை வந்துடணும்னு சொல்ல வரோம். ஏன்னா சனி பார்வை 9ஆம் வீட்டை பார்க்குறதால பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. ஆனால் 10ஆம் இடத்துல குரு மங்களன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் குருவும் இணைந்திருப்பது என்பது அற்புதத்திலும் அற்புதம். சினிமா துறை, தொலைக்காட்சித்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான துறையில் மெடிக்கல் ஃபீல்டு, ரசாயனத்துறை, செக்யூரிட்டிஸ், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். வேலைவாய்ப்புக்காக புதுசாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, தாராளமாக பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இல்லை தொழில் வந்து விரிவாக்கம் பண்ண போகிறீங்க, தொழிலில் வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் போட போகிறீங்க, தாராளமாக போடுங்க, நல்லதே நடக்கும், நல்ல சம்பாத்தியம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூரியன் 12ல் இருக்காருன்னு வருத்தப்படாதீங்க. மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். இது அற்புதமான ஒரு வாரம். துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள்.